ஒரு ஊரில் உன்னதமான ஒரு ராஜா இருந்தார்.
அமைச்சர் சுமந்திரரே, பூமிக்கடியில் என்ன இருக்கிறது என்பதை தோண்டி பார்க்காமல் தெரிந்து கொள்ள முடியாது. அதுபோல் மனித உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று வெளிப்பார்வையில் தெரிந்து கொள்ள முடியாது.
ஆம், அரண்மனையில் மிகவும் அன்புடனும் உறவினருக்கு கொடுக்கும் உரிமையையும் ராஜமாதா, நீங்கள், மகாராணி சீதை எல்லோரும் கொடுத்து அவரும் இங்கே நம்மிடையே பழகியிருப்பவர். இப்படி விஷமத்தனமாக பேசியிருப்பது எனக்கு ஆச்சரியம் மட்டுமல்ல, அதிர்ச்சியாகவும் இருக்கிறது.
அமைச்சர் சுமந்திரரே, எனக்கு வருத்தம் வெள்ளையன் பேசியது பற்றியல்ல. பேச்சுரிமை கொடுத்த ராஜ்யத்தில் மன்னனைப் பற்றிய எந்த விமர்சனத்தையும் மக்களில் எந்த நிலையில் இருப்பவரும் செய்யலாம். அதற்கு உரிமை இருக்கும்போது இரவில் வீட்டு வாசலுக்கு முன் பேசியதுதான் எனக்கு சங்கடமாக இருக்கிறது.
அவரையே கூப்பிட்டு கேட்கலாமே பிரபு. பிரபு,
உடனே அவசர மன்றத்தை கூட்டுங்கள். குருதேவர் வசிஷ்டரிடம் மக்களின் பேச்சுரிமையை மன்றத்தில் நினைவுபடுத்தச் சொல்லுங்கள். வெள்ளையனைப் பற்றி குருதேவர் குறிப்பிட வேண்டாம் என்று நான் வேண்டிக் கொண்டதாகவும் சொல்லுங்கள். உடனே மன்றம் கூட்டப்பட வேண்டும். என்ன தயக்கம்?
பிரபு, மிதிலை மன்னர் ஜனகர் இங்கேயே இருக்கிறார். இப்போது அந்த அவசர கூட்டத்தை கூட்டினால் அது அவர் காது வரை சென்று.
இது நம் ராஜ்ய உள் விவகாரம். அந்த அரசியல் ஞானி, தத்துவ மேதை இது பற்றி தெரிந்தாலும் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார், தலையிடவும் மாட்டார். புறப்படுங்கள்.
என்ன பேச்சு பேசியிருக்கிறான் அந்த வெள்ளையன்?
பேச்சுரிமையை நமது ராஜாவே வழங்கியிருக்கிறாரே.
உரிமை கொடுத்த ஊர்நார பேசுறதா?
என்ன நியாயம் பாருங்க.
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராது.
ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அமருங்கள், அமருங்கள்.
நகர மக்களின் முக்கியஸ்தர்களுக்கு வணக்கம். பேராண்மை மிக்க பேரரசர் இந்த அவசர கூட்டத்தை கூட்டியதற்கு காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
தெரியுமே. தெருவில் போகும் ஒரு நாய் நம்மை பார்த்து குரைத்தால் நாம் எப்படி சட்டை செய்வதில்லையோ அப்படித்தான் இந்த விஷயத்தை
விட்டுவிடலாம் என்கிறீர்களா?
ஆமா
மன்னா, மக்கள் எதையெதையோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தாங்கள் பொருட்படுத்தக்கூடாது.
கூடாது. எலும்பில்லாத நாவு எதையும் பேசலாம் என பேசுவதா? பேசியவனை சும்மா விடக்கூடாது.
வெகுளித்தனமாக வெள்ளையன் பேசியதை தாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது எனது தாழ்மையான விண்ணப்பம்.
கூடாது, கூடவே கூடாது. அவனை கொண்டு வாருங்கள். அவன் நாவின் பெரும் பகுதியை வெட்டி எரிந்துவிட வேண்டும்.
அமைதி, அமைதி. தாங்கள் பேசியதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
தாயை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன். என் அன்னை சீதாதேவி பண்பின் சிகரம், கற்பின் நெருப்பு. ஆம், அதனால்தான் நெருப்பே பூவாக மாறி அவர்களின் புனிதத்தை உலகுக்கு உணர்த்தியதே. இழிவாக பேசிய புழுவை என் காலில் போட்டு நசுக்கி விடுகிறேன். கொண்டு வாருங்கள்.
மன்னா, தாங்கள் கொடுத்த பேச்சுரிமை அவரை இப்படி பேச வைத்துள்ளதே.
தர்மத்திற்காக பேசலாம், உண்மைக்காக பேசலாம். ஊர் எல்லையில் வாழும் வெள்ளையன் ஜனகரின் மகளை வெள்ளையம்மாவுடன் ஒப்பிட்டு பேசுவதா? அதை நாம் சும்மா விட்டு விடுவதா? உரு தெரியாமல் ஆக்கி ஊர் சந்தையில் நிறுத்தி சவுக்கால் அடிக்க வேண்டாமா?
ஆம், அப்படி பேசிய வெள்ளையன் தலையை வெட்டேறிய வேண்டும்.
எதையும் யோசிக்காமல் ஆராய்ந்து பார்க்காமல் அரசர் ஆணையிட்டு அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நிகழ்ந்தால் மக்களுக்கு அயோத்தி மன்னர் மீதும் அயோத்தி அரசு மீதும் வீண்பலி அல்லவா ஏற்படும்?
அதற்காக நமது மாண்புமிகு மாதரசியாம் ஜானகி அன்னையை பேசியவனை தண்டிக்காமல் விட்டுவிட வேண்டுமா? நெருப்பினால் பட்ட காயம் மாறிவிடும். நாவிலிருந்து வந்த சொற்களால் நம் மனதில் ஏற்பட்ட ரணம் என்று மாறவே ஆறாது. அன்னையை பழித்தவனை அவன் தொழில் செய்யும் ஆற்றிலேயே மிதிக்க வேண்டாமா?
போதும், போதும். அவனுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது உங்கள் அனைவரின் விருப்பம் இல்லையா?
ஆமாம்.
வில்லிலிருந்து விடுபட்ட அம்பையும் ஒரு பெண் இழந்துவிட்ட கற்பையும் எப்படி திரும்பப் பெற முடியாதோ அதுபோல்தான் உங்கள் விருப்பப்படி தண்டனை கொடுப்பதும். அவர் பேசிய பேச்சை இதற்குரிய தீர்ப்பை நானே முடிவு செய்கிறேன்.
பிரபுவை இன்னும் காணவில்லையே.
வந்து விடுவார் அக்கா.
வருவாரோ அல்லது வர முடியவில்லை என்று செய்தி அனுப்புவாரோ?
நல்லதையே நினைப்போம்.
இந்த சீதையின் வாழ்க்கையில் நல்லவைகள் நழுவிவிடும், அல்லாதவைகள் தொடர்ந்து வரும். மரகதவல்லி அம்மை கூட வரவில்லை. வந்தால் பொழுது போக அவரிடம் கதையாவது கேட்கலாம்.
அவர்கள் பம்பரம் அக்கா.
பம்பரமா?
ஆமாக்கா, சுற்றி கொண்டே இருப்பார்.
ஆமாம், அந்த அம்மை தாதியாக இருந்தாலும் இங்கே அரண்மனையில் தாயாக மதிக்கப்படுபவர். எனக்கு அவர்கள் மடியில் தலை வைத்தால்தான் உடனே தூக்கம் வந்துவிடும்.
அக்கா, பிரபு சிறு குழந்தையாக இருக்கும்போது
அந்த அம்மையாரிடம்தான் இருப்பாராம், பிரபு சொல்லி இருக்கிறார்.
முன்னோர்களின் முதல்வனே, சீதையின் சீலத்தை பற்றி சந்தேகம் எழுந்துவிட்டதே. இலங்கையில் அவளுக்கு ஒரு அக்னி பரீட்சை, இங்குமா ஒரு அக்னி பரீட்சை.
அன்று சீதை மட்டும்தான் இருந்தாள். இப்போது சீதையின் வயிற்றில் இன்னொரு ஜீவன் இருக்கிறதே. சீதையின் வாழ்க்கை சந்தேகங்களால் சிதைக்கப்பட வேண்டுமா? நான் யார் பக்கம் நிற்க வேண்டும்? யார் பக்கம்? அக்னியிலும் புனிதமான என் சீதையின் பக்கமா? இல்லை பேச்சுரிமை பெற்ற என் மக்களின் பக்கமா?
இக்ஷ்வாகு குலத்தோன்றலே, தசரத ராமா, சீதா நம் குலப்பெருமை காக்க வந்தவள். நீ ஹரிச்சந்திரனின் வழிவந்தவன், சிபி சக்கரவர்த்தியின் வழி தோன்றல், கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பாகிரதன் வழிவந்தவன். மன்னன் மக்களுக்காக, மக்களுக்காக மன்னன், மக்களுக்காக மன்னன், மக்களுக்காக மன்னன். நீ என்ன முடிவெடுக்கப் போகிறாய்? நீ என்ன முடிவெடுக்கப் போகிறாய்? நீ என்ன முடிவெடுக்கப் போகிறாய்?
பிரபு வணக்கம். உணவருந்த செல்லலாமே.
எனக்கு பசி இல்லை.
விழாவிற்கு வந்திருக்கும் மிதிலை மன்னரும் மகாராணியும் தங்களுடன் உணவு கொள்வதற்காக காத்திருக்கின்றனர். அவர்களை
காக்க வைப்பது கௌரவக் குறைவு. மன உளைச்சலுடன் சாப்பிடுவது உடல் நலத்துக்கு குறைவு.
அமைச்சர் என்ற முறையில் என் கருத்தினை சொல்ல அனுமதிக்க வேண்டும்.
சொல்லுங்கள்.
மிதிலை மன்னரை கௌரவப்படுத்த வேண்டும். பிரபு வாருங்கள்.
வெள்ளையன் திடீர்னு நம்மளை இப்படி வேலை விட்டு நீக்கிட்டாரே, என்னடா பண்றது?
குடும்பம் நடத்துறதுக்கே வழி தெரியலையாப்பா.
சேமிப்பு பழக்கம் இல்லாதது தப்புன்னு இப்பதான் தெரியுது.
கண் கட்டதுக்கு பின்னால சூரிய நமஸ்காரமா?
அண்ணே அதை பாருங்கண்ணே, நம்ம வெள்ளையண்ண மாதிரி அவர்கிட்டயே 4-5 சலவை தொழிலாளிக வேலை செய்யறாங்கண்ணே.
யோ, அந்த வாய்க்கொழுப்பு அயோக்கியன் வெள்ளையங்கிட்ட வேலை செய்யறவங்க தானே நீங்க?
ஆமாண்ணே.
ஐயோயோ, அவன் முகத்துல முழிச்சாவே பாவம், உங்ககிட்ட நிக்கிறதே அதை விட பாவம்.
நாங்கள் என்னண்ணே செய்வோம்?
அந்த பாவிக்கிட்ட வேலை செஞ்சீங்களே அது போதாதா? அதுக்கு மேல வேற என்னடா பாவம் இருக்கு? போங்கடா போங்க, போய் ஆரோ குளமா விழுந்து சாவுங்க. பூமிக்காவது கொஞ்சம் பாரம் குறையும்டா. தூ, நீங்களாம் ஒரு
பார்த்தீங்களாண்ணே அவர் எப்படி பேசிட்டு போறாருன்னு? வாண்ணே வெள்ளையண்ணனை போய் பார்க்கலாம்.
ஆமா, போய் பார்ப்போம். ஊரெல்லாம் அவர் செஞ்ச பாவத்துக்கு நம்ம மூஞ்சில துப்புனதை போய் சொல்லுவோம்.
நாக்கை பிடிக்கிற மாதிரி 4 வார்த்தை நல்லா கேட்டு வருவோண்ணே.
ஆமா, அப்பத்தான் அவரால் அவமானப்பட்ட மனசு கொஞ்சம் ஆறும். வா.
அண்ணா, வணங்குகிறேன்.
லக்ஷ்மணா, நாளை அதிகாலையில் உன் அண்ணியை முதல் வேலையாக கானகத்திற்கு அழைத்துச் சென்று விட்டுவிட்டு வா.
அண்ணா, நாளை காலையிலா?
ஆம்.
எப்படி அண்ணா அண்ணியை அழைத்துச் செல்வது? மிதிலை மன்னரும் மகாராணியும் இங்கேயே இருக்கிறார்களே.
இது அயோத்தி பிரச்சனை.
பிரச்சனையா?
ஆம். அவசர சபை ஏன் கூட்டப்பட்டது?
அந்த பண்பு கெட்ட வெள்ளையன் பேசியதை தாங்கள் தவறாக புரிந்து கொண்டு எடுத்த அவசரமான முடிவு இது.
என்னை விமர்சிக்கிறாயா?
மக்களுக்கு அந்த உரிமை உண்டென்றால்?
மக்களின் தொண்டர்கள் நாம்.
தொண்டர்களும் மனிதர்கள் தானே. அவர்களுக்கும் இறைவன் ஒரு இதயத்தை கொடுத்திருக்கிறானே.
விவாதத்திற்கு உன்னை அழைக்கவில்லை.
விவாதம் செய்வது என் நோக்கமல்ல.
நோக்கமல்ல என்றால் சொன்னதைச் செய்.
நாளை காலை அண்ணியை எதற்காக கானகத்தில் விட வேண்டும்?
என் மக்களில் யாருக்கும் என் அரசு செயல்படும் நிலைகளில் ஐயப்பாடு வரக்கூடாது.
அண்ணியை பற்றி அந்த வெள்ளையன் சொன்னதை தாங்கள்
நான் சீதையின் புனிதத்தை சந்தேகப்படும் அளவுக்கு சிந்திக்கத் தெரியாதவனல்ல.
பின்னேன் இந்த முடிவு? அண்ணியை இப்போது ஆரண்யத்தில் விட்டு விடுவதால் அந்த பொறுப்பற்ற வெள்ளையன் சொன்ன சொல்லுக்கு ஒரு அர்த்தம் கொள்கிறீர்கள். அந்த அர்த்தம் அண்ணியின் புனிதத்தில் உங்களுக்கு வந்த சந்தேகம், அதன் அழுத்தம், அதன் விளைவு.
லக்ஷ்மணா, என் கட்டளையை நிறைவேற்று.
அண்ணா.
இங்கே இருப்பது அயோத்தி மன்னன்.
மன்னா, அண்ணி உங்கள் மனைவி என்பதை மறந்துவிடுங்கள். அயோத்தியில் வாழும் ஒரு சாதாரண குடிமக்களில் ஒருத்தியாக கருதுங்கள். கருவுற்றிருக்கும் அவர்களின் நிலை இப்போதுதான் சீமந்த கல்யாணம் என்ற புனித வைபவம் நடந்து முடிந்தது. அண்ணியை அழைத்து போக தார்மீக உரிமையுடன் மாமன்னர் ஜனகரும் மகாராணி சுனைனா தேவியும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள்.
தெரியும்.
தெரிந்துமா இந்த முடிவு? அன்று இலங்கையில் அன்னிக்கு அக்னி பரீட்சை, தீ மூட்டும் கொடுமையான பணிக்கு நான் கருணையே உருவான உங்களுக்குள் ஒரு அரக்கன் இருந்து கொண்டு உங்களை செயல்படுத்துகிறான். அதனால்தான் அன்னி எரியும் காட்சியையும் அன்னியை எரிக்க தம்பி லட்சுமணன் தீமூட்டும் காட்சியையும் தாங்கள் காண துணிந்தீர்கள். அக்னி அன்னியின் புனிதத்தை உலகறிய செய்த பிறகும் உங்கள் மனதிலே அந்த சந்தேக அரக்கன் முற்றிலும் கிள்ளி எறியப்படாமல் இருக்கிறான். அதனால்தான் இன்று.
லக்ஷ்மணா, உன்னால் முடியாது என்றால் பொறுப்பிலிருந்து ஒதுங்கிக் கொள். நான் வேறு ஏற்பாடு செய்து கொள்கிறேன்.
அண்ணா, இந்த லட்சுமணன் தங்கள் ஆணையை மீறும் பொறுப்பற்றவன் அல்ல. நாளை காலை தங்கள் ஆணையை நிறைவேற்றுவான் இந்த லட்சுமணன்.
நீ கொடுத்து வைத்தவளக்கா.
எதில்?
எதிலும் தான். எங்களுக்கு உன் மீது பொறாமையாக இருக்கிறது.
எதற்கு?
மிதிலையை பார்க்கப் போகிறாயே. வணக்கம் பிரபு.
வணக்கம். வாழ்க.
நாங்கள் வருகிறோம் பிரபு.
பிரபு, உங்களுக்கும் கவலையா? எனக்குத்தான் உங்களை பிரிந்து எப்படி இருக்கப் போகிறேன் என்று கவலையாக இருக்கிறது. பிறந்த மிதிலை, பிரியமுடன் வளர்த்த பெற்றோர்கள் அத்தனையும் மறந்து அயோத்தியையே என் தாய் வீடாக நினைத்து பழகிவிட்டேன். இப்போது அயோத்தியை பிரிந்து போக மனம் வரவில்லை. பிரபு, ஒரு பெண்ணுக்கு தலைப்பிரசவம் தாய் வீட்டில்தான் நடக்க வேண்டுமா? தாயிலும் சால பரிந்து ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மாமியார்கள் மூவரையும் பிரிந்து செல்ல
பழக்கமும் நெருக்கமும் ஒரு நல்ல இதயத்தை அப்படித்தான் சங்கடப்படுத்தும். ஆனால் நடக்க வேண்டியது நடக்கிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது, தள்ளிப்போடவும் முடியாது. நாளை அதிகாலையில் நீ கேட்டபடி முனிவர்களின் வனத்துக்கு.
நாளைக்கா? உண்மையாகவா?
ராமன் இதுவரை பொய் சொன்னதில்லை.
எத்தனையோ அரசு பணிகள் உங்களுக்கு இருந்தும் என் வேண்டுகோளை ஏற்று மறக்காமல் ஏற்பாடு செய்தீர்களே. என் மீது உங்களுக்கு எத்தனை அன்பு.
அயோத்தியில் இருக்கும் சாதாரண குடிமக்களும் நீயும் எனக்கு ஒன்றுதான்.
வந்தீர்கள், உடனே புறப்படுகிறீர்களே. பாவம், அவருக்கு எத்தனை அரசு பணிகள் காத்திருக்கின்றனவோ.
கவனம் சிதறிய நிலையில் இந்த ராத்திரி நேரத்தில் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்?
நடக்க வேண்டியது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். கவனம் மட்டும் எனக்கு சிதறவில்லை. என் வாழ்க்கையையே சிதறடித்துக் கொள்ளும் முடிவுக்கு நான் மெல்ல மெல்ல போய்க் கொண்டிருக்கிறேன்.
லக்ஷ்மணா, உறுதியான மனதுக்கும் ஊக்கம் தளராத வேகத்துக்கும் உதாரணமாக திகழும் லக்ஷ்மணன் வாயிலிருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகள் வர வேண்டும்?
என் நிலையில் நீங்கள் இருந்தால் இதற்குள் உங்கள் வாழ்க்கையையே முடித்துக் கொண்டிருப்பீர்கள்.
அரசு பணி சார்ந்தவர்களுக்கு அதிர்ச்சிகளும் வெளியே சொல்ல முடியாத விஷயங்களும் வரத்தானே செய்யும். மிதிலை மன்னர் லக்ஷ்மணன் எங்கே என்று கேட்டார். உன்னை தவிர ஊர்மிளையும் மற்றவர்களும் நாளை அதிகாலை பயணப்பட இருக்கும் ஜனக மன்னரையும் மகாராணியையும் பார்த்து ஆசி பெற்றார்கள்.
நல்லவர்களுக்கு ஆசிகள் வேண்டும், இந்த லட்சுமணனுக்கு எதற்கு?
லக்ஷ்மணா, நீயா இப்படி பேசுகிறாய்? பிரபுவின் நிழல், பிரபுவின் எல்லா சாதனைகளுக்கும் உறுதுணையாக இருந்தவன் அல்லவா நீ?
ஆம், நமது ராமபிரபுவின் அனைத்து சாதனைகளிலும் என் பங்கு இருந்தது. அதிலும் என் பங்கு மட்டும் அதிக அளவில் இருந்த ஒரு சாதனையை பிரபு செய்தார். அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாமல் போனது நல்லதுதான். பிரபு சாதித்த தாடகை வதம் போல் சாதனை அல்ல அது. பிரபு சாதித்த விஸ்வாமித்திரரின் வேள்விக்காவல் பணி வெற்றி அல்ல அது. சிவதனுசை உடைத்த செயற்கரிய செயல் அல்ல அது. அன்னியை மணந்து அயோத்தி திரும்பும்போது வழியில் சூறாவளியாக வந்த பரசுராமனை வென்று அவரிடமிருந்து விஷ்ணு வில்லையும் தபோ பலத்தையும் பறித்த சாதனை அல்ல அது.
லக்ஷ்மணா, இந்த அற்புதங்களெல்லாம் அறியாதவனா நான்? முதல் நாள் பட்டாபிஷேக பிரகடனமும் அடுத்த நாள் வனவாச ஆணையை பெற்ற நிலையிலும் அந்த திருமகன் முகத்தில் முதல் நாள் அந்த பட்டாபிஷேக நினைப்பின் சந்தோஷமோ அடுத்த நாள் வனவாச வருத்தமோ இல்லாமல் மலர்ந்த தாமரை போல் மாசற்ற புன்னகையுடன் நின்ற அந்த ஞான பக்குவத்திற்கு ஈடாகுமா நீ அடுக்கி வைத்திருக்கும் சாதனைகள்? லக்ஷ்மணா, இரவு நேரம், அரண்மனையின் இதயப் பகுதியில் இருக்கிறோம். இப்படி சிரித்தால் உறங்குபவர்களுக்கு இடையூறு மட்டுமல்ல, தேவையற்ற சந்தேகங்களையும் எழுப்பும். மிதிலை மன்னர் மகாராணி நம்மிடையே இருக்கின்றார். அவர்கள் காதில் இந்த சிரிப்பு விழுந்தால்?
காதில் சிரிப்பு விழுந்தால் தாங்கிக் கொள்ளலாம், ஆனால் நெருப்பு விழுந்தால்?
நெருப்பா? எனக்கு புரியவில்லையே.
அமைச்சர் சுமந்திரரே, யாருக்காக அண்ணன் வானரப்படையுடன் இலங்கைக்கு சென்றார்?
அயோக்கியன் ராவணன் சீதை தெய்வத்தை கடத்திச் சென்றான். அவனை அழிக்க, சீதையை மீட்க
எதற்காக இயற்கையான கடல் மீது தெய்வ சாதனையாக சேது பாலம் அமைத்தார்?
அனுமான் விண்ணில் பறந்து இலங்கைக்கு செல்ல முடிந்தது. மற்றவர்களால் முடியாதே. சேனைகள் இல்லாமல் அரக்கர் சேனைகளை எப்படி அழிக்க முடியும்? பிரபுவால் ராவணனை தன்னந்தனியாக கொல்ல முடியும். கோதண்டத்தின் ஒரு பாணம் அந்த ராவணகுலத்தையே பூண்டற்று போகச் செய்ய முடியும். ஆனால் இது தெய்வ திருவிளையாடல் அல்லவே. கோசலை தாயின் மணிவயிற்றில் பிறந்த மைந்தன் அல்லவா பிரபு? ராமனும் மன்னன், ராவணனும் மன்னன். மன்னன் மன்னனுடன் போர் செய்யும் போது போர்க்களம் தேவை, போர்ப்படை தேவை. அதனால்தான் பின்னால் லட்சக்கணக்கான வானரப் படைகளுடன் பிரபு இலங்கை சென்றார்.